வீட்டுக்கு கெஸ்ட் யாராவது வராங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க பொருட்களை வச்சே ஒரு ஸ்வீட் ரெசிபி ஈஸியாக செஞ்சு கொடுத்துடலாம். இது ரொம்ப கஷ்டமான ரெசிபிலாம் இல்லை, ரொம்ப ஈஸியான ரெசிபி. இதில் என்னென்ன பொருட்கள் சேர்க்குறோன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் பவுடர் சேர்த்துக்கலாம். 1/2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இதில் பாலையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருளையும் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா இந்த பால்லேயே மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட்டிகள் எதுவும் இல்லாமல் நல்லா தண்ணி பதத்தில் கலந்தாச்சு. இப்போ ஒரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் இந்த மிக்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். கெட்டியாக ஆரம்பிக்கும் போது நம்ம ஸ்லோவாக அதை கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது நல்லா மிக்ஸ் ஆகி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா இந்த மாதிரி கெட்டிப்பட ஆரம்பிக்குது. இதை வந்து அடுப்பை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கிண்டி கொடுத்துட்டே இருங்க. நல்லா டைட்டாக ஆரம்பிக்கும். கடாயில் நல்லா ஒட்டாமல் எப்படி பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் இந்த சூட்லேயே நல்லா வேகணும். அது வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இப்போ சூப்பராக ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் தனியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுக்கலாம். இது லைட்டாக இளஞ்சூட்லேயே இருக்கும் போதே இந்த உருண்டைகளை நல்லா பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து டைட்டாக நல்லா பிடிச்சிக்கும். இல்லைன்னா ரொம்ப ஆறிடுச்சுன்னா உருண்டை பிடிக்க முடியாது. இப்போ இந்த எல்லா உருண்டைகளையும் பிளேட்டில் வச்சுக்கலாம். இப்போ நான் கொக்கோ பவுடர் எடுத்திருக்கேன். இதை ஒரு ஜல்லடையில் கொட்டி அப்படியே மேலே லேசாக ஜலிச்சு எடுத்துக்கலாம். கொக்கோ பவுட்ரு உங்களுக்கு ஆப்ஷனல் தான். நீங்கள் நட்ஸ் பவுட்ரு கூட ஆட் பண்ணிக்கலாம், இல்லை பாதாம் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் எது வேணால் ஆட் பண்ணி இந்த ரெசிபியை செஞ்சுக்கலாம். இந்த ரெசிபி ரொம்ப எம்மியாக சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக வீட்டில் இருக்க பொருளை வச்சே கண்டிப்பாக செஞ்சிடலாம். ஈஸியாகவும் இருக்கும், குவிக்காகவும் முடிச்சிடலாம். இதை கிட்ஸுக்கெலாம் கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி கேட்டு கேட்டு சாப்பிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள்.